கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் என் அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைக்கான இரட்சிப்பின் சத்தம் வெளிப்படுத்தின விசேஷம் 3ஆம் அதிகாரம் 8வது வசனம். உன் கிரியைகளை அறிந்திருக்கிறேன், உனக்கு கொஞ்சம் பலன் இருந்தும் நீ என் நாமத்தை மறுதலியாமல் என் வசனத்தை கை கொண்டபடியினாலே இதோ திறந்த வாசலை உனக்கு முன்பாக வைத்திருக்கிறேன், அதை ஒருவனும் பூட்ட மாட்டான். எனக்கு அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, இன்றைக்கு ஆண்டவர் உங்களை பார்த்து, நம்மை பார்த்து சொல்லுகிற வார்த்தை, திறந்த வாசலை உனக்கு முன்பாக வைத்திருக்கிறேன். நமக்கு முன்பாக திறந்த வாசலை வைத்திருக்கிறேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். நீங்கள் கர்த்தருக்காக எழும்பி பிரகாசிக்க வேண்டும் என்று விரும்புகிறீர்கள். அதனால்தான் ஆண்டவர் சொல்றார், உங்களுக்காக நான் திறந்த வாசலை வைத்திருக்கிறேன். எனக்காக எழும்ப வேண்டும், எனக்காக செயல்பட வேண்டும் என்று நினைக்கிற உங்களுக்கு முன்பாக நான் திறந்த வாசலை வைத்திருக்கிறேன். அந்த வாசலை ஒருவராலும் பூட்ட முடியாது. ஆண்டவர் எங்க சொல்லுகிறார், உன் கிரியைகளை அறிந்திருக்கிறேன். நீங்க என்ன செய்றீங்க, என்ன யோசிக்கிறீங்க அப்படிங்கிறத ஆண்டவர் அறிந்திருக்கிறார். அவர் சொல்ற ஒரு முக்கியமான வார்த்தை, உனக்கு கொஞ்சம் பலன் இருந்தும் நீ என் நாமத்தை மறுதலியாமல் என் வசனத்தை கை கொண்டபடியினாலே. ஏன்னா உங்களுக்காக திறந்த வாசலை வைத்திருக்கிறேன் என்றால், உங்களுக்கு கொஞ்சம்தான் பலன் இருந்தது, ஆனாலும் அந்த பலத்தை பயன்படுத்தி எனக்காக நீங்க செயல்பட்டீங்க. கொஞ்சம் பலன் இருக்குது, அதை பயன்படுத்தி நீங்க எனக்காக செயல்பட நீங்க முயற்சிக்கிறீங்க. அதனால நான் உங்களுக்கு முன்பாக திறந்த வாசலை வச்சிருக்கிறேன். அதனால நீங்க இனி முன்னேறி சென்று எல்லாத்தையும் சுதந்திரிக்கிற வேலை தான் உங்க வேலை. எப்படி யோசுவாவுக்கு முன்னாடி ஆசீர்வாதமான கானான் தேசம் இருந்தது, அவங்க எழுந்து புறப்படுகிற பொழுது யோர்தானை ரெண்டா பிளக்கிறாரு, எரிகோ கோட்டையை தகர்க்கிறாரு, ஆயி பட்டணம் வீழ்த்தப்படுகிறது. அவங்க போய் எல்லாத்தையும் சுதந்திரிச்சாங்க. அதே போல உங்களுக்கு கொஞ்சம் பலன் இருந்து, ஆனாலும் நீங்க கர்த்தருக்காக எழும்பினதன் நிமித்தம், கர்த்தருக்காக செயல்பட வேண்டும் என்று நீங்க எழும்பினதன் நிமித்தம் உங்களுக்கு முன்னாடி ஒரு திறந்த வாசல் வைக்கப்படுகிறது.
அதனால நீங்க முன்னேறுங்க, நீங்க தொடர்ந்து செய்யுங்க. என்னென்ன காரியத்தெல்லாம் செய்யணும்னு நினைக்கிறீங்களோ அதெல்லாம் நீங்க செய்யுங்க. உங்களுக்கு முன்பாக திறந்த வாசல் இருக்கிறது. நீங்க போய் சுதந்திரிக்கிற வேலை தான் உங்க வேலை. யோசுவாவும் அவருடைய ஜனங்களும் கானான் தேசத்தை சுதந்திரித்தாங்க. பாலும் தேனும் ஓடுகிற ஆசீர்வாதம் நிறைந்த அந்த தேசத்தை சுதந்திரித்தாங்க. காரணம், அவங்களுக்கு முன்னாடி திறந்த வாசல் இருந்தது. அதே போல கர்த்தர் இந்த வருடத்துல உங்களுக்கு திறந்த வாசல் வைத்திருக்கிறேன் என்று சொல்லுகிறார். ஆகையினால நீங்க போய் சுதந்திரித்து கொள்ளுங்க. என்னென்ன காரியத்தெல்லாம் நீங்க செய்யணும்னு நினைக்கிறீங்களோ அதெல்லாம் நீங்க செய்யுங்க. உங்களுக்கு முன்னாடி திறந்த வாசல் இருக்கிறது, நீங்க போகணும். அப்பந்தான் அந்த திறந்த வாசலை உணர முடியும். எங்க ஒவ்வொரு அடியா எடுத்து வைக்க வைக்க உங்களுக்கே தெரியும், பா ஆச்சரியமா அந்த காரியங்கள் நடக்குது, அற்புதமா நடக்குது, நான் நினைத்து கூட பார்க்கலையே, இதெல்லாம் இப்படி நடக்கும் அப்படின்னு எப்போ யோசிப்பீங்க? நீங்க செயல்பட்டு வெற்றியை ருசிக்கிற பொழுது, வெற்றியை பெறுகிற பொழுது நீங்க இதை யோசிப்பீங்க. அதனால்தான் ஆண்டவர் சொல்றார், நீங்க போங்க, எழும்புங்க. கொஞ்சம் பலன் இருக்குதா, அந்த பலத்தோடு கூட நீங்க எழும்புங்க, செயல்பட ஆரம்பிங்க. உங்க கிரியைகளெல்லாம் நான் அறிந்திருக்கிறேன், நீங்க செய்யற எல்லா காரியமும் எனக்கு தெரியும், எனக்கு மறைவானது ஒன்றும் இல்லைன்னு கர்த்தர் சொல்றார். அதனால கொஞ்சம் பலன் இருந்தும் நீங்க ஆண்டவரை மறுதலிக்காம ஆண்டவருடைய வசனத்தை கை கொண்டதுனால, எழும்பி பிரகாசி என்கிற அந்த வார்த்தையை கேட்டு கர்த்தருக்காக எழும்பணும் அப்படின்னு கொஞ்சம் பலத்திலே நீங்க எழும்புனீங்க பாருங்க, அதை ஆண்டவர் பார்த்து உங்களுக்கு முன்னாடி வாசலெல்லாம் திறந்து விட்டுட்டார். நீங்க எந்த வாசலையும் நீங்க திறக்க வேண்டிய அவசியம் இல்லை. உங்களுக்கு முன்பாக ஒரு திறந்த வாசல் வைக்கப்பட்டிருக்கிறது. ஆகையினால் இந்த ஆண்டுல நீங்க போய் எல்லாமே சுதந்திரிக்கணும். சுதந்திரிக்கிற வேலை தான் உங்க வேலை. ஆண்டவர் எல்லா வாசலை திறந்துட்டார். அதனால கர்த்தருக்காக செயல்படுங்க. உங்க குடும்பத்தின் காரியத்துல எது தடைப்பட்டு இருக்கிறது, அந்த காரியங்களை எல்லாம் நீங்க ஜெயமாய் முடிப்பீங்க அப்படின்னு கர்த்தர் சொல்றார். ஏன்னா உங்களுக்கு முன்னாடி தடையே கிடையாது. எல்லா வாசலையும் கர்த்தர் திறந்து வைத்திருக்கிறார். 2024 அடைக்கப்பட்ட வாசல்கள் எல்லாம் கர்த்தர் திறந்துட்டார். இனி யாராலையும் அதை பூட்ட முடியாது. எந்த மனுஷன் நினைச்சாலும் அதை பூட்ட முடியாது. கர்த்தர் திறந்தா திறந்ததுதான். கர்த்தர் அடைச்சிட்டாருன்னா அதையும் யாராலையும் திறக்க முடியாது. இன்னைக்கு சொல்றாரு, என்னுடைய மகனே, என்னுடைய மகளே, நான் உனக்கு முன்னாடி, உங்களுக்கு முன்னாடி நான் திறந்த வாசலை வச்சிருக்கிறேன். அதனால யோசுவாவும் ஜனங்களும் போய் சுதந்தரித்தது போல நீங்க சுதந்தரித்து கொள்ளுங்கள். எனக்காக நீங்க எழும்புங்க, எனக்காக நீங்க எழும்பி பிரகாசிங்க அப்படின்னு கர்த்தர் சொல்லுகிறார். நம்ம ஜெபிக்கலாமா? பரலோக தகப்பனே, இந்த நாள்ல என்னோடு கூட இணைந்து ஜெபிக்கிற ஒவ்வொருவருக்காக உம்முடைய சமூகத்தில் வருகிறேன். இதோ திறந்த வாசலை வச்சிருக்கீங்கன்னு சொல்லிட்டீங்க ஆண்டவரே. இந்த திறந்த வாசலை நாங்க பயன்படுத்தி ஒவ்வொருவரும் உமக்காக எழும்பி பிரகாசிக்க கிருபை தாங்கப்பா. யோசுவாவும் ஜனங்களும் கானான் தேசத்தை சுதந்திரித்தாங்க. அதே போல நாங்கள் எங்களுக்கு முன்பாக இருக்கிற ஆசீர்வாதங்களை சுதந்திரிக்க கிருபை தாங்க. என்னோடு கூட இணைந்து ஜெபிக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் கர்த்தர் ஆசீர்வதி, எல்லாவற்றையும் சுதந்திரிக்க கிருபை கொடுங்க. அடைப்பட்ட எல்லா காரியங்களையும் நீங்க திறந்துட்டீங்க, நன்றி. எல்லா ஆசீர்வாதத்தையும் உம்முடைய பிள்ளைகளுக்கு கொடுத்துட்டீங்க, ஸ்தோத்திரம். துதி கன மகிமை எல்லாம் உமக்கு ஒருவருக்கு மாத்திரம் செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.